காவல்துறை அதிகாரி போல வேடமிட்டு பணம் பறிக்கும் மோசடி ஆசாமி ஒருவர் தவறுதலாக கேரள காவல்துறை அதிகாரிக்கே தொலைபேசியில் பேசிய காட்சிகள் வலைதளங்களில் பரவி வருகிறது. டிஜிட்டல் அரெஸ்ட் செய்து பணம் பறிக்கும் மோசடி கும்பல் அட்டூழியம் அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் சைபர் கிரைம் காவல் அதிகாரி போல வேடமிட்டு டிஜிட்டல் அரெஸ்ட் செய்து பணம் பறிக்கும் மோசடி ஆசாமி ஒருவர் யார் என்று தெரியாமல் திருச்சூர் சைபர் கிரைம் காவல் அதிகாரிக்கு காணொலி அழைப்பு செய்து சிக்கிக் கொண்ட நிகழ்வு அரங்கேறியுள்ளது. காவல் நிலையம் போன்று அரங்கம் அமைக்கப்பட்ட இடத்தில் உட்கார்ந்து கொண்டு காவல் அதிகாரி வேடமிட்டுள்ள ஆசாமி கைபேசியில் பேசுகிறார். தான் ஒரு உண்மையான காவல் அதிகாரியுடன் பேசுவது தெரியாமல் வழக்கம் போல டிஜிட்டல் அரெஸ்ட் செய்ய போவதாக உதார் விடுகிறார். அவர் போலி என்பதை உணர்ந்து கொண்ட உண்மையான காவல் அதிகாரி, நீ பேசிக் கொண்டிருப்பது திருச்சூர் சைபர் கிரைம் காவல்துறையுடன் என்று கூறி மோசடி பேர் வழியை விசாரிக்கிறார். உன்னுடைய இருப்பிடம், முகவரி, முக அடையாளம் எல்லாம் எங்களிடம் மாட்டிக்கொண்டு விட்டது என்று அதிகாரி கூறியவுடன் மோசடி ஆசாமி பயந்து நடுங்கும் காட்சி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
What you do? नमस्कार नमस्कार। ये छोड़ दो भाई, ये काम छोड़ दो, आपको अच्छी तरह से नहीं चलेगा, समझा? आपका लोकेशन में मुझे मिला है, आपका एड्रेस मुझे मिला है, सब कुछ मुझे मिला है। ये साइबर सेल है भाई, क्या देखो, ये साइबर सेल है।